நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தீவு நாளுக்கு நாள் ஒரு சிக்கலான ஒரு தேசத்துக்குள் சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளிலே ஒரு பட்டப்பகலிலே நாங்கள் திரைப்படங்கள் பார்க்கின்ற போது என்னடா உலகம் எத்தனை கலகம் என்று சொல்வதைப் போல ஒரு திரைப்படங்களிலே பா இடம்பெறுவதைப் போல ஒரு துப்பாக்கிச் சூடு இலங்கை இன்றைய நாளிலே மிகவும் கொந்தளிப்பான தேசத்திற்குள் கொந்தளிப்பான சூழ்நிலைக்குள் கொண்டு சென்றிருக்கிறது. மிதிகம லசா என்று சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒருவர், மிதிகம லசா என்று சொல்லப்படுகின்ற வெலிகம பிரதேச சபையின் தலைவராக இருக்கக்கூடிய லசந்த விக்ரமசேகர் அவர்கள் இதனாலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மிதிகம என்று சொல்லப்படுபவர் மிக பிரபல்யமானவர். வெலிகம பிரதேச பகுதியிலே மாத்தறை பகுதியிலே மிகவும் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவர். அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் பல்வேறுபட்ட சங்கதிகளை சொல்லியிருக்கிறது. அவர் போதைப்பொருள் குற்றவாளி, அதே போல பாதாள உலக குழுவினுடைய செயற்பாட்டாளராக கருதப்படுகின்ற ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற நபரோடு நீண்ட தொடர்பை கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் பதினஞ்சாம் திகதி வெளிநாடொன்றிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டவர் இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுபவர். நீண்ட காலமாக பல்வேறு குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட இந்த ஹரக்கட்டாவோடு தொடர்புடையவர் தான் சுட்டுக் கொல்லப்பட்ட மிதிகம லசா என்று சொல்லப்படுகின்றார். என்ன நடந்தது என்று விடயத்தை பார்க்கலாம். அதாவது வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவராக லசந்த விக்ரமசேகர் என்று சொல்லப்படுகின்ற மிதிகம லசா அவர்கள் ஒரு நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை ஒன்று எதிர் எதிர்கொண்டு வந்தார். என்ன பிரச்சனை என்று சொன்னால், அதாவது ஒரு ஐக்கிய மக்கள் சக்தியிலே இந்த இந்த முறை தேர்தலிலே களமிறங்கி உள்ளூராட்சி மன்றத்திலே வெற்றி பெற்று அவர் தலைவராக வந்தார். அங்கு தலைவராக அவர் தெரிவு செய்யப்பட்ட காலமாகவே நீண்ட காலமாக இதுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு வந்த நிலைமையிலே இந்த சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன, எப்படி அவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, இன்று புதன்கிழமை. புதன்கிழமை வழமையாக திணைக்களங்களிலே திணைக்கள தலைவர், அதே போல இந்த பிரதேச சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்களிலும் தங்களுடைய தவிசாளர்களை சந்திக்கின்ற நிலைமை நாளாக காணப்படுகிறது, பொதுமக்களுடைய தினமாக காணப்படுகிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே இந்த கொலையாளி எப்படி கொலையை செய்திருக்கிறார் என்று பாருங்கள். வெள்ளை நிற சட்டையோடு வந்த கொலையாளி தான் இந்த கொலையை மிக நேர்த்தியாக திட்டமிட்டு செய்திருக்கிறார். பாருங்கள். அதே நேரம் இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற அந்த போதைப்பொருள் குற்றவாளி நான் சொன்னேன் ஏற்கனவே, அவரோடு இந்த பிரதேச சபை தலைவருக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறை அறிவித்திருக்கிறது. அப்ப பாதாள உலக குழுவைச் சேர்ந்த அதே போல இந்த போதைப்பொருள் குற்றவாளியாக கருதப்படுகின்ற ஹரக்கட்டாவோடு நீண்ட தொடர்பை, நெருக்கமான தொடர்பை இந்த வெலிகம பிரதேச தலைவர் கொன்றதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு ஏற்கனவே நாங்கள் பார்க்கின்ற போல அரசியல் கொலைகளாகத்தான் இந்த கொலைகள் இருக்கின்றன. பாதாள உலக குழு தலைவர்களுக்கிடையே நீண்ட காலமாக இலங்கையிலே புதிய ஆட்சி வந்த பிறகும் அதுக்கு முன்பாகவும் பல்வேறுபட்ட கொலைகள், குற்றச்செயல்கள் இடம்பெற்று வந்த உங்களுக்கு தெரிந்த விடயம். அதாவது இந்த அரசாங்கம் வந்த பிறகும் ஏராளமான கொலைகள்.
உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக அந்த ஹம்பாந்தோட்டையிலே இருந்த பல்வேறுபட்ட கொலைகள், வித்தனி கஜ்ஜா என்று சொல்லப்படுகின்றவர்களோடு பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்று வந்து நீண்ட காலமாக இடம்பெற்றது. அது பார்த்தால் பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதலாக தான் இருந்தது. அப்போ இந்த கரக்கட்டாவோடு சம்பந்தப்பட்ட இந்த மிதிகம லஷா என்று சொல்கின்ற வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவரும் இன்றைய நாளிலே காலையிலே பத்து முப்பது மணி அளவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிற நண்பர்களே, இது ஒரு பெரிய ஒரு ஒரு பட்டப்பகலிலே ஒரு கொலை இடம்பெற்றது, தேசிய பாதுகாப்பையே உலுக்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பாருங்க, இந்த பொதுமக்கள் தினம் என்பதால் இன்றைய நாளிலே வரிசையாக நபர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். பொதுமக்களை, அதாவது பொதுமக்கள் வந்து பிரதேச சபை தலைவரை சந்திப்பதற்காக. அப்ப வரிசையிலே இந்த கொலையாளியும் சாதாரண நபர் போல வெள்ளை நிற ஷர்ட்டோடு வந்திருந்தார். வந்திருந்து ஒரு பெண் தவிசாளருடைய கையொப்பம் ஒரு ஆவணத்திலே கையொப்பம் பெற்று விட வேண்டும் என்று சொல்லி போய் சென்று வருகின்ற அவர் வெளியால் வருகின்ற டக் சூழ்நிலையில மிக வேகமாக சென்ற கொலையாளி மிக நேர்த்தியாக சுட்டுக்கொலை சுட்டுக்கொலை செய்திருக்கிறார். சுட்டுக்கொலை செய்து சரியாக பத்து முப்பது மணி அளவிலே இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் அவர் துப்பாக்கிதாரி துப்பாக்கிச் சூட்டை நடாத்தி விட்டு உடனடியாக தப்பி சென்றிருக்கிறார். ஒருவர் மோட்டார் சைக்கிளில் இருந்தவர் சுட்டவர் உடனடியாக ஓடி சென்றிருக்கிறார். பாருங்கள் நண்பர்களே, ஒருவரிடம் சிக்காமல் ஓடி சென்றிருக்கிறார். மிக நேர்த்தியாக இந்த கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவின் கொலை மிக நேர்த்தியாக ஒரு நீதிமன்றத்திற்கு சென்று இடம்பெற்றது. அதாவது இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பினர் பல்வேறுபட்ட பாதுகாப்பு வியூகங்களை செய்தாலும், இராணுவத்தினர் புலனாய்வு பிரிவினர் செய்தாலும் மிக நேர்த்தியாக இந்த கொலைகளை இவர்கள் செய்திருப்பது என்பது இலங்கையினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. பாருங்க, ஒரு பொதுமக்கள் சென்று வரக்கூடிய ஒரு பிரதேச சபை தவிசாளருடைய அலுவலகத்திலே, அதாவது பிரதேச சபையிலே இந்த கொலை இடம்பெற்றது என்பது பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களை இலங்கை தேசத்திலே எழுப்பியிருக்கிறது. அதே நேரம் பார்க்கலாம் நண்பர்களே, வெள்ளை நிற ஆடையோடு கருப்பு நிற முகக்கவசத்தோடு தான் இந்த கொலையாளி வந்திருக்கிறார். அவரை பார்க்கின்ற பொழுது சாதாரண நபர் போல் இருந்திருக்கிறார். சாதாரண நபர் போல் இருந்துவிட்டு இந்த கொலையை மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார். செய்த பிறகு உடனடியாக நான் சொன்னதை போல மோட்டார் சைக்கிளிலே தப்பி ஓடியிருக்கிறார். இந்த முப்பத்தி எட்டு வயதான இந்த லசந்த விக்ரமசேகர் தான் இவர் கொலை செய்யப்பட்ட தவிசாளராக இருக்கிறார். அதாவது பாருங்களேன், மிதிகம பகுதியை தான் சேர்ந்தவர். அதே நேரம் அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிஸ்டல் வகை துப்பாக்கி தான் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று சொல்லியும் காவல்துறை அறிவித்திருக்கிறார். எது எவ்வாறு இருந்தாலும் இந்த கொலைகள் நண்பர்களே பல்வேறுபட்ட உழுப்பல்களை எழுப்பியிருக்கிறது. அதாவது எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் கொலையாளி சாதாரண நபர் போல சென்று கொலையை மேற்கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு பத்து முப்பது மணிக்கு கொலை இடம்பெற்றது நண்பர்களே. இது ஒரு மிக சாதாரணமான விடயம் அல்ல. ஒரு பட்டப்பகலில் இரவிலே இடம்பெற்றால் கூட ஓரளவு இரவில் இடம்பெற்றதுன்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஒரு பட்டப்பகல் இந்த கொலையை அவர் செய்திருக்கிறார். ஒரு திரைப்படத்திலே இடம்பெறுகின்றதை போல மிக லாபகமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது. அதே போல உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவனின் கொலை தொடர்பிலே இஷாரா செவ்வந்தி போன்றவர்கள் எல்லாம் இப்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த கொலையும் இலங்கை உலுப்பிய கொலையாக இருக்கிறது. ஒரு திரைப்பட பாணியிலே இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது.
இது அஹ், இலங்கையின் அஹ், பாதுகாப்பு தொடர்பிலே இன்னும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேட்டிருக்கிறார், இதுதானா இலங்கையினுடைய பாதுகாப்பு அஹ், என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அஹ், சஜித் பிரேமதாசனுடைய கட்சியைச் சேர்ந்தவர் தான் இந்த அஹ், கொ- இந்த பிரதேச சபை தவிசாளர் கொலை செய்யப்பட்டவர். அஹ், இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான இன்னும் பல்வேறுபட்ட விவரங்கள் அஹ், வெளிவரும். வெளிவரும் போது நாங்களும் பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.